வணக்கம் இந்த உலகத்துல கடவுள் எல்லாத்தையும் ஒரு காரணமா தான் படிச்சிருக்காரு காக்கானா சோரூட்ட கழுதனா லக்கேஜ் தூக்க ஆனா புறா மட்டும் டிஃப்ரெண்ட் ஏன்னா அதெல்லாம் வெயிட் தூக்க முடியாது பட் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணும் புறாவை ஸ்பீடாக்க போஸ்ட் அதுலயே ஸ்பீட் போஸ்ட் தந்தி தினத்தந்தி சாரி போன் பேஜர் செல்போன் இன்னும் லைஃப் ஈஸியாக வைஃபை ஐஃபை ஃபேஸ்புக் ட்விட்டர் ஃபிளிக்கர் டம்ளர்னு ஏகப்பட்டது வந்துருச்சு அதனால பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் இங்கே நடக்கிறது அடுத்த செகண்ட் உலகத்துக்கே தெரியுது இதனாலதான் நிறைய பேரு நிறைய விஷயத்துல மாட்டாங்க இதுல ஸ்பீடு இருக்கே தவிர சேஃப்டியே இல்ல ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு படத்துக்கு வந்திருப்பீங்க தயவு செய்து ஸ்டேட்டஸ் மட்டும் போட்டுறாதீங்க வாலண்டியரா மாட்டிப்பீங்க அப்படி வாலண்டியரா மாட்டினவர் தான் இந்த சுல்தான் பாய் தாவூத் இப்ராஹிமோட கூட்டாளி தாவூத புடிக்கிறதுக்காக போலீஸ் ரொம்ப நாளா இந்த வீட்டோட ஃபோன் ஒட்டி இருந்தாங்க அப்போ எலிக்கி வச்ச பொரியல எனி மாட்டின மாதிரி அவருக்கு ஃபோன் பண்ண ஒருத்தன் கிரிக்கெட் ஊழலை பத்தி பேசினா இருந்தாலும் சுல்தான் பாய் ஐடியாவா என்ன சொன்னாருன்னா நீ போன வை நான் வேற லைன்ல வர்றாங்க ஆனா அவரோட பேக் டைம் ஒரு போன ஒட்டு கேட்டா ஈஸியா அவரோட இன்னொரு போனையும் ஒட்டி கேட்க முடியும்னு அவரு தெரியாம போயிடுச்சு ஐ திங்க் இஸ் நாட் எஜுகேட்டட் நெஃப் சுல்தான் பாய்ஸ் அப்பாவி மேட்ச் வித்திங் ஒத்துக்கிட்ட ஒரு போல பத்தி சுல்தான் பாய் பேச அப்பதான் போலீஸ் மேட்ச் ஃபிக்ஸிங்கே கண்டுபிடிச்சாங்க பாய் அந்த எல்லாருமே எல்லாருமே ஆனாங்க அவங்ககிட்ட கிடைச்ச இன்ஃபர்மேஷன் ஹைதராபாத்தில் இருக்க புரோக்கர் ரெட்டி சுப்பண்ணா மாட்டினாங்க ஆனால் வந்தாரை வாழ வைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு கேம்ல ஜெயிக்கிறவனுக்கு மட்டும்தான் கப்பு கிடைக்கும் இப்போ கப்பு கிடைக்கிற அதே நேரத்துல தோக்குறவனுக்கு லட்ச லட்சமா காசு கிடைக்குது அதுக்கு காரணம் கேம் நடக்கும் போது கூடவே சூதாட்டமும் ரொம்ப ஜோரா விளையாடுது இப்ப இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கிற முடிய போற கிரிக்கெட் மேட்ச் கூடவே சூதாட்டமும் கிளைமாக்ஸுன்னு நெருங்கிடுச்சு இந்த பெட்டிங்ஸ் எல்லாம் மொபைல் ஃபோன்ஸ் மூலியமா தான் நடக்குதுங்கிறத நாம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறத கிரிமினல்ஸும் கண்டுபிடிச்சிட்டானுங்க ஜி பிளஸ் மூலியமா நாம மொபைல் ஃபோனை ஈஸியா ட்ராக் பண்றோங்கிறத தெரிஞ்சு அவங்க வேற ஒரு புது டெக்னிக்கை ஃபாலோ பண்றானுங்க ஆனா அதுவும் என்னங்கிறத நாம கண்டுபிடிச்சிட்டோம் அது என்னன்னா கேம் நடக்கும் போது ஒரு காரையோ இல்ல ஒரு கால் டாக்ஸியோ அயருக்கு எடுத்துட்டு இந்த புரோக்கர்ஸ் உடையெல்லாம் சுத்திக்கிட்டு ஆந்த வேலிய அவங்களுடைய பெட்டிங்ஸ் எல்லாம் டீல் பண்றாங்க மூமெண்ட்ல இருக்கிறதுனால மொபைல் போனை ட்ராக் பண்றது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு மிஞ்சி போய் சில டிரைவர்ஸ் புடிச்சு கேட்டாலும் அவங்களுக்கு எதுவுமே புரியல காரணம் அவங்க காதுல ஹெட் மாட்டி ஐபாட்ல பாட்டை கேட்டுட்டே வண்டி ஓட்டுறா அப்படின்னு அவனுங்களை மிரட்டி இருக்கானுங்க சோ நாம எதையும் கண்டுபிடிக்க முடியல ஆனா அதர் ஸ்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் புரோக்கர்ஸ் என்னெல்லாம் டீலிங்ஸ் எதெல்லாம் கான்டாக்ட் அப்படிங்கிறது நமக்கு கிளியரா தெரிஞ்சு போச்சு ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த புரோக்கருடைய பேரு ஆல்பர்ட் அப்படிங்கறத தவிர நமக்கு வேற எந்த விஷயமும் தெரியல இன்னும் மூணு நாள்ல கிரிக்கெட் செமி பைனல்ஸ் சென்னையில நடக்க போகுது சோ சந்தேகப்படுற மாதிரி எவன் கிடைச்சாலும் அது எவனா இருந்தாலும் சரி அவனை தரவா செக் பண்ணுங்க எந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் அசால்ட்டா இருந்துடாதீங்க சோ கிரிக்கெட் புரியற வரைக்கும் ஆல் பட் நாம புடிக்கிற வரைக்கும் இந்த சாப்பாட்டெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு சின்ஷியரா வேலை பாருங்க பிகாஸ் கான்சன்ட்ரேஷன் இஸ் த ஒன்லி சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் ஆல் தி பெஸ்ட் டு எவ்ரி ஒன் ஆஃப் யூ யோ என்ன கை தட்டிங்க நானா பட்டிமன்றத்துல பேசுறேன் ஐயோ பேசந்தெல்லாம் மீரா போச்சே சார் கதிர்சங்க கொண்ட அகிஷ் மட்ட ரவியே எவ்ளோ டாச்சர் பண்றானே வாய் தரக்க மாட்டேன்றான் சார் மிஸ்டர் பூமிநாதன் எஸ் சார் உன்னால மட்டும்தான் முடியும் அவ வாய திறந்துரு சொல்லக்கூடிய சொல்றா

சார் அஞ்சு மணி நேரமா அடிச்சு சித்திரவதை பண்ணி வாயத்து இருக்காதவன அஞ்சு நிமிஷத்துல எப்படி சார் சொன்னா கேளுங்க வேண்டாம் வேண்டாம் யோ இங்க போயிருவே சூப்பர் சார் மரியாதை பொண்ணு டாப் அப் அதை பயணும் கடைசி வரைக்கும் அனாதியாதான் இருக்கணும் டாப் அப் இதுக்கே எவ்வளவு பெரிய பில்டப் வார்த்தை மூஞ்சே பார்த்தாலே எல்லாத்தையும் சொல்றேன் சாமுத்ரிகாலட்சணம் அது எதுன ஜபரு விட்டு சுத்திနေறே தோ இந்த மூஞ்சே பார்த்து சொல்லு இந்த படம் ஓடுமா ரிலீஸ் ஆகுமா தோ பார்த்தல தோரி முக்கு எல்லாத்தையும் கழிச்சு போது படம் ரிலீஸ் படம் ஆகும் நம்ம ஊர்ல சீடி ரிலீஸ் ஆகும் என்ன கணைக்ற நம்ம ஓட்டுறமே கால் டாக்ஸி எல்லாத்துக்கும் ஓனர் ஒரு மீட்டர் வச்சு அனுப்புறான்ல அதே மாதிரி தான் ஆண்டவன் நம்ம மூஞ்சில மீட்டர் வச்சு அனுப்பிச்சுக்கிறான் ஒருத்தன் நெத்தியோட மூக்கு நீல மறைஞ்சுன்னு வை அவன் கண்டிப்பா முட்டாள்தான் தான் அளந்து பாக்காத குமார் என்னிப்பார் மொத்தம் எட்டு முட்டாளுங்க இந்த கடையில பொண்ணையும் சேர்த்து எப்படி பண்ணிரு இதெல்லாம் தேடி போய் கத்துக்கற தேடி போய் கத்துக்கலடா ஒரு சினிமா ஃபைனான்சர் தேடி வந்து கத்து கொடுத்தாரு ஏன் சார் சினிமாக்காரங்க நம்பி ஊடே குடுக்க மாட்டாங்க நீ எப்படி சார் கோடி கோடியா துட்டு கொடுக்கற இந்த புக் இருக்கு பாரு சாமத்ரிகா லட்சணம் இத படிச்சா போதும் ஒரு ஆம்பளைக்கு மொத்தம் 32 லட்சணம் அது அஞ்சு இடம் நீளமா இருக்கணும் அஞ்சு இடம் சாஃப்டா இருக்கணும் ஆறு இடம் உயரமாவும் ஏழு இடம் சிகப்பா இருக்கணும் மூணு இடம் அகலமா இருக்கணும் மூணு இடம் மூணு நீ அப்புறம் தெரிஞ்சுக்கல இந்த லட்சணத்தோடு இருக்கிற எவனையாவது நான் பார்த்துட்டேன்னா அவன் என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுறான் அவன் என்னென்ன முள்ளமாரித்தனம் பண்ணுறான்னு எல்லாம் எனக்கு தெரியும் இது வரைக்கும் ஒரு பயம் என்ன ஏமாத்தினதே கிடையாது நீ இந்த புக்கை ஒரு தடவை படிச்சுட்டா நீ பார்க்குற ஒவ்வொரு ஆளுமே ஒரு புஸ்தகம் மாதிரி தான் ஐடி நம்பர் நைன்டி எயிட் நைன்டி எயிட் டிரைவர் பன்னீர்

ஒரு பின் வாங்கும்போது தான் நம்ம ஊரில் சில பொம்பளைங்க எந்த கொள்கையில் பின் வாங்க மாட்டேங்கன்னு தெரியுது ம் என்ன இருந்தாலும் தான தாலியோட வேலையை தெரியும் போலருக்கு படம் தரணும் எடுத்து வை ரேஷு டைம் ஆச்சுமா நம்ம படிச்ச சாமுத்திரிகாலட்சனம் பர்ஃபெக்ட் இந்த ரெண்டு மூஞ்சிலையும் எல்லாமே கரெக்டா இருக்கு இவர் ஒரு சுத்தமான புருஷர் அவங்க ஒரு உத்தமமான பத்தினி மொத்தத்துல ஷூட்டிங்கே பார்க்காத சூர்யா ஜோதிகா அவரு திருப்பத்தில இருந்து நாளைக்கு தான் வருவார் நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன் எங்கயாச்சும் போயிடலாமா நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க என்ன பாக்குற என்னால ஒரு பொண்ணு இல்லாம கூட வாழ்ந்துட முடியும் ஆனா ஒரே ஒரு பொண்ணோட மட்டும் வாழவே முடியாது

எனக்கு அந்த ராணி தான் வேணும் அந்த அழகு அப்படியே கண்ணிலேயே நிக்கிதுமா நீ நீ அங்கேயே நான் பக்கம் வர ஹலோ பிரதர் எக்ஸ்பிரஸ் பாப்பா போன் வர சார்ஜ் இல்லை வெயிட் கொடுப்பா ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன்

அரிசி பருப்பா வாங்க போறாங்க ம் அதெல்லாம் ஒரு த்ரில் தான் அடுத்தவரை முட்டாளாக்குறதுல அப்படி ஒரு த்ரில் இவங்க எல்லாரையும் கண்டுபிடிக்க ஒரு புது ரூட் யோசிச்சிருக்கேன் என்ன சார் அது குற்றவாளி மாற்ற வரைக்கும் நாம பொறுமையா இருக்கோம் அதான் சொல்லுவாங்களே பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் குற்றவாளி மாற்ற வரைக்கும் பொறுமையா இருக்கும் அப்ப இந்த கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குறது சம்பளம் அது எதுக்கு சார்

கேமரா ஒழிச்சு வா சார் ஹ புடியா தப்ப எல்லாம் டெரிகொடாது ஏய் கேமரா இங்க ஹ தோ அங்க சார் ஐயோமா வெட்ல சேய் தோ அவசரப்பட்டு வந்த பத்து ரூபாவும் திருப்பி கொடுத்துட்டேன் சார் அந்த எதிர்கடல கஜனா நல்லா டேஸ்டா இருக்கும் சார் போலர்னா விக்கெட்டை தூக்கணும் இவன் டிக்கெட் தூக்கணும்டா வாட் டிக்கெட் ராணி ஆ போலர் வான்ஸ் ராணி ஓகே ஐ ட்ரை மை லெவல் பெஸ்ட் டே பீட்டர் ஐ அண்டர்ஸ்டாண்ட் ப்ளீஸ் அரேஞ்ச் ஃபார் த டே நோ ப்ராப்ளம் யூ வெயிட் ஐ ட்ரை கேஷ் எல்லாம் ரெடியா இருக்கு நீ ராணியை கரெக்ட் ஓகே மட்டும் கூப்பிட்டு செல்போன் <tinySen> <tiny> <pool> <-tinyiah> <świya> <inhale> <tinyinde insan mexican>